விஸ்வகர்மா காமாட்சி அம்மன் கோவில் அன்னதான கமிட்டி மூலமாக தொடர்ந்து நான்கு வருடங்களாக நீர்மோரும் தர்பூசணியும் கொடுத்து பொதுமக்கள் கொடுத்து வருகிறோம்.
கோடை வெயிலுக்காக
அது மட்டுமல்ல, நமது சங்கங்கள் அங்கங்கே உள்ள சங்கங்களையும் அரவணைத்து அதன் மூலமாக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முறையில் இன்று துவங்கி தொடர்ந்து கோடை காலம் முழுவதும் நீர்மோரும் தர்பூசணி போன்ற குளிர்பானங்கள், இளநீ போன்றவை பொதுமக்களுக்கு கொடுக்க முடிவு செய்துள்ளோம். இதில் சங்கத்தில் அனைவரும் கலந்து கொண்டிருந்தார்கள். காலையிலிருந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மேல் விநியோகம் செய்துள்ளோம். மேலும் பல பேர்த்துக்கு செய்ய செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நமது சங்க பொறுப்பாளர்
தலைவர்
ஜெயக்குமார் அவர்களும் தொடர்ந்து பணியாற்றி வந்திருக்கிறார். அதை தொடர்ந்து அவரோட சேர்ந்த பேரை சொல்லிடுங்க.
நடராஜ்,
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேர் பேசுங்க. அவ்வளோதான்.
மணிகண்டன்,
மணிகண்டன்
சரவணன்.
அனைவரும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை பொதுமக்கள் மூலமாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம காமாட்சி கோயில் விஸ்வரூப அன்னதான கமிட்டி மூலமாக என் பேர் ஜெயக்குமார். நாலு வருட காலமாக நாங்கள் வந்து சாப்பாடு போட்டு கொண்டிருந்தோம். கோடை வெயிலுக்காக வந்து நீர்மோர் தர்பூசணி கொடு கொடுத்து வருகிறோம். இதற்கு மூல காரணம் எனது நண்பர்கள் சரவணகுமார், செயலாளர் நடராஜ், மணிகண்டன், குமரேசன், மணிராஜ், அப்புறம் ஜிஆர் ஜலேந்திரன், முன்னிலை நின்று சபரிகிரீஷ் அவர்கள், கோபாலகிருஷ்ணன் எல்லாம் சேர்ந்து சில பேர் விட்டாச்சு. எல்லோரும் சேர்ந்து பாடுபட்டு எல்லாம் கோடை காலத்துக்காக மோர் தர்பூசணி கொடுத்துருக்கோம். இது இந்த வெயில் காலம் ஃபுல்லாகவே தர மாதிரி நாங்கள் வந்து ஏற்பாடு செய்துள்ளோம்.